Wait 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 wait. ஆமா, இவ்வளோ ஜாலியா மூணு பேரும் எங்க தான் போறீங்க?
ஆ ஆ
ம்.
ஏய் யாருன்னு பாரு.
ஆ.
ஏய் யாரு?
அண்ணே, நான் சொல்லியிருந்தேன்ல, ஃபயாஸ் அவர் வந்திருக்காரு.
வர சொல்லு.
ம்.
உட்காருங்க. ஏய் நீ வந்து தலைக்கு ஆயில் போடு.
ஆ.
ஸ்டார்ட் பண்ணு. அப்புறம் என்ன படிச்சிருக்கீங்க?
BSc computer science.
என்ன வேலை பார்க்குறீங்க?
வேலை கொடுக்க போகிறேன் சார்.
வேலை கொடுக்க போறியா? புரியல.
இல்லை சார், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஓ பிஸ்னஸா?
அண்ணே முடிஞ்சிச்சு, நான் போய் கை கழுவிட்டு வந்துடுறேன்.
சரி போ.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அம்மா நேடப்படுனா கல்யாணமே.
ஏய் பேசு,
என்ன பேசுறது
ஏதாச்சும் பேசுறா.
ப்ரோ? என்ன ப்ரோ ஆயில் போட்டிருக்கீங்க, ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ஆமாப்பா, லைட்டாக கொஞ்சம் டேண்ட்ரஃபாக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் முடி வேறு ரொம்ப கொட்டுது, அதான் ஆயில் தேய்ச்சிட்டு இருக்கேன்.
பா, என்னங்க இப்படி நாறுது மண்டை?
பா இது கொஞ்சம் நேச்சுரல் ஆயிலா, ஸோ ஸ்மெல் அப்படி தான் இருக்கும்.
நேச்சுரல் ஆயிலா? எங்க வாங்குனீங்க?
வாங்கலாம் இல்லை, என் தங்கச்சி ஓனா செஞ்சது.
ஓனா செஞ்சதா? ஏய், என்ன ஆயில் மண்டையில போட்ட?
பாமாயில் தான்.
பாம் ஆயிலா? பாம் ஆயிலா மண்டையில போடக்கூடாது, அப்படி போட்டா முடி எல்லாமே கொட்டிடும்.
என்னது முடி கொட்டிடுமா? ஏய் பாமாயில் எதுக்கிட்டு போட்ட?
அண்ணே தேங்காய் எண்ணெய் தானே தேடினேன், அவசரத்துக்கு கிடைக்கலையா, அதான் பாமாயில் போட்டேன்.
வேற என்னென்ன போட்ட?
பாவக்காய், புதினா, கொத்தமல்லி, உப்பு.
அவள் தான் என் முடி கொட்ட போகுது, சொட்ட வர போகுது. ஐயோ என்ன பண்ண போறேன்?
ப்ரோ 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 ரொம்ப பேனிக் ஆகாதீங்க. என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்கு.
சொல்யூஷனா? என்னது?
அதுக்கு நீங்க என் கூட வேற இடத்துக்கு வரணும்.
ஆ
ஆ வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு.
சூப்பர். ஸோ ஆதிவாசின்னு சொல்லிட்டு நிறைய பிராண்ட் இருக்கு, நிறைய ஃபேக் ப்ராடக்ட்டும் நிறைய சேல் பண்றாங்க. இதுதான் ஒரிஜினலா? நாங்கள் எப்படி நம்புறது?
இதே சார் ஒரிஜினல்.
இதுதான் ஒரிஜினல்ன்றீங்க,
இதே ஒரிஜினல். 108 மூடிக்கல்னா சொந்தம் நாங்கள் செய்கிறது இதுதான் ஒரிஜினல்.
நீங்க தான் மேனுஃபேக்சர் பண்றது இதுதான்.
நாமே
இது போட்டு உண்மையிலே முடி வளருமா?
வளரும் சார்.
உங்க முடியும் அந்த மாதிரி தான் வளர்ந்துருக்கா
சார் ஆம்பளை பொம்பளை எல்லாமே நம்ம போடுவோம் சார்.
அப்படிங்களா?
பாருங்க சார்.
மணி.
புள்ளிய பிஞ்சிட்டு எல்லாமே ஒரிஜினல் growth தான்.
மோனி உன்னோட அதிகமா இருக்காது மோனி.
ஆ சார்,
அவ்வளவு வயிறு எரியுது எனக்கு, சத்தியமா சொல்ல.
சவுறு முடி கூட கிடையாது.
Super super. இது பாய்ஸ்க்கு மட்டும் தானா இல்ல கேர்ள்ஸ்க்கு இதே மாதிரி நீளமா வளருமா?
கேர்ள்ஸ் கூட இருக்குது சார். கேர்ள்ஸ் கூட நான் காமிச்சது
இப்ப எத்தனை மாசம் தேய்க்கணும்? லேடிஸ்லாம் எத்தனை மாசம் தேய்க்கணும்?
சார். லேடிஸ்க்கு தேய்க்கணும்னா இந்த மாதிரி 2 போட்டல் தேய்க்கணும் சார். 6 மாதம் தேய்க்கணும்.
இதே பசங்களுக்குன்னா பாய்ஸ்க்குனா?
பசங்களுக்குன்னா ஒரு போட்டல் தேய்க்குங்க சார் போதும். ஒரு போட்டல் 3 மாதம் தேய்க்குங்க பசங்களுக்கு.
எத்தனை மாசம்?
இப்போ நான் 6 மாசம் தேய்ச்சா எனக்கும் இது மாதிரி
இந்த மாதிரி தான் முடியும். இந்த பாருங்க, பொம்பளைக்கு எப்படி முடிக்கு இந்த பாருங்க.
இந்த புள்ளைங்க பாருங்க, முடியே வளர மாட்டேன்.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட.
இந்த மாதிரி முடிக்குமா? இந்த மாதிரி 2 போட்டில் இங்கே தேய்க்குங்க.
6 மாசம் தேய்ச்சா மோனி உனக்கு அந்த மாதிரி வளரும், சரியா?
இந்த மாதிரி சொந்தம் நாங்க செய்யறது.
Thank you sister, thank you thank you. நீங்க போயிடுங்க.
வாங்க, நீங்க கூட பார்க்கலாம்.
ஆ
உள்ள கை போட்டுட்டு
நான் அத பார்க்கணும்.
கிண்டுவே பார்க்கலாம். என்ன பண்ற?
அம்மா டைட்ரா
ஸ்மெல்லு வர.
108ஆ? அதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேனே மூலிகை.
அது மேலே ஜாஸ்தி இருக்கு, ஆனா சொல்ல முடியாது, சீக்ரெட்.
சீக்ரெட்ஸ். இதுதான் அந்த மூலிகை.
108.
அதெல்லாம் ஹெர்பல்ஸ், இது எல்லாமே மூலிகை.
இதெல்லாம் மூலிகை. ஆமா, இது எப்படி போட்டி பண்ணணும்னு உங்களுக்கு சொன்னால் நாங்க எடுத்து கொடுப்போம். அது அப்படியே போடணும்.
சொல்லுங்க. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இது அவங்க ஆல்ரெடி போட்டு செஞ்சிட்டாங்களாம், பட் நம்மளுக்காக நீங்க இது பாருங்க, இது போடுங்க நீங்க, அப்பதான் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்றாரு அவரு. போடலாமா உள்ள?
இதுக்கு பேர் என்ன? இது பேர் என்ன சொன்னீங்க?
இது ஜடாமுடி.
ஜிட்டாம்.
ஜடாமுடி, அன்னியன் படத்துல வர மாதிரி கும்பி கவனம் அந்த மாதிரி.
ஜடாமுடி அது. இது ரோஜா, ரோஜா பூ, ரோஜா ரோஸ் இது ஒணுகிது.
ரோசா?
அது காய்ஞ்சிருது,
ஓ,
காஞ்ச ரோஜா.
காஞ்சி ரோஜா, காஞ்ச ரோஜா பூ.
காஞ்ச ரோஜா பூ.
ஆளாளுக்கு போறீங்க, நான் ஒன்று போடுறேன்.
இது வந்து லெமன்,
லெமன் அது காஞ்சிருது, காஞ்சி லெமன்.
காஞ்ச
சூப்பர் லெமன் யாருக்கும் தெரியாது பாரு.
இது என்ன ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா இருக்கு?
இது இருக்கு.
நெல்லிக்காய்,
நான் இது நெல்லிக்காய் இருக்கு. நான் நெல்லிக்காய் இருக்கு. இது வந்துட்டு நாங்க இது நீலாம்பரி சொல்லுவாங்கல்ல, நீலாம்பரி இது.
ஆமா, நீலாமரி மெயின்.
ஆமா, இது ஒணுகிது.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை
கருவேப்பிலை சொன்னால் ஸ்மெல்க்கு.
ஓகே,
இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு ஸ்மெல் பிடிக்காது, அவங்க மாதிரி அது போட்டாலும் ஸ்மெல் நல்லா பிடிக்கும்.
கண்டிப்பா கருவேப்பிலை ஸ்மெல்லுக்கு இது போடுறாங்க.
ஆமா,
என்னடா குத்தி புட்ட?
போடுவாங்க.
அண்ட் then இது என்னது?
பல்முறி எல்முறி சொல்லுவாங்க. இது எல்முறி
பல்முரி எல்முரி
ஓகே, அப்படியே சர்ச்சிலாம்ல
ரோல போடலாம், அதுக்கு ஒன்றும் கிடையாது. இது பூ, காட்டுப்பூ.
காட்டுப்பூ.
மலை சாரல் மாதிரி அதையும் மேலாப்புல பரபர பரபரன்னு அப்படியே பேய விட்டு
இருங்க
ப்ராப்பரா பண்ணுவான்.
அட போடி மோனி, உனக்கு இந்த சட்டி இல்ல, இன்னும் நிறைய வாங்கி உன் மண்ணிலே தேக்கணும், அப்பதான் வளரும்.
போ.
இந்தா கிண்டு
இப்ப கிண்டுவா பாருங்க, இவ கிண்டு பார்க்கலாம். கிண்ட சொன்னாங்க, உன்னை நோண்ட சொல்ல.
இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம அதை உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் கிண்டணும்.
பண்ணுங்க.
ரொம்ப
முனி.
கரெக்டா கிண்டுறாளா? இல்லல
இன்னும் பாருங்க, ஒரு வருஷத்துல இந்த எண்ணெயை தேக்குறா, உங்களுக்கே சவால் கொடுக்குறா முடியல.
உங்களோட பெரிய முடியா எடுத்துட்டு வரேன்.
நீங்க போட்டு பாருங்க, 6 மாசம் போட்டு பாருங்க, நீங்க தான் நிறைய பேருக்கு நீங்க சொல்லி கொடுப்பீங்க, நல்லா இருக்கணும்.
கைஸ் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த மாதிரி ஆதிவாசி ஆயில் ஆதிவாசி ஆயில்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நாங்களே நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு மாதிரி நாங்கள் நிறைய ஃபில்டர் பண்ணி எது ஒரிஜினலு அந்த மாதிரி தெரிஞ்சுதான் இங்கே வந்திருக்கோமே, வந்து தான் இவர்கிட்ட ஸ்ட்ரைட்டாக பேசுகிறோமே. ஸோ 100% நம்பலாம், இவங்க தான் ஒரிஜினல் ஆதிவாசின்ற பிராண்டை கிரியேட் பண்ணவங்களே இவங்க தான்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
இப்போ ஓகே, முடி வளருது சொல்றீங்க, பொண்ணுங்களுக்கு முடி பசங்களுக்கு முடி வளருங்க.
ஆ சார்,
இந்த மாதிரி கொஞ்சம் பசங்களுக்கு தாடி வளரணும், தாடியே வளர மாட்டேங்குது.
டாடி மீசை வேணும்னா நீங்க சொல்லுங்க சார், தம்பி வருவான். அங்க மாதிரி தான் டாடி வளரும், நம்ம மாதிரி தான் டாடி வளரும்.
இப்போ ஓகே, எக்ஸாம்பிளுக்கு இவரை தாடியும் காட்டிட்டீங்க, சூப்பர், நல்லா வந்துருக்கீங்க, ஹேரும் காட்டிட்டீங்க. இப்போ நாங்கள் இதை ஆர்டர் பண்ணணும்னா எப்படி ஆர்டர் பண்றது?
சார் ஆர்டர் பண்ணதுக்கு சார் இந்த நம்பருக்கு ஆர்டர் சார்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா நம்ம அட்ரஸ் தான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. நம்ம நார்மலா ஒரு ப்ராடக்ட் எப்படி ஆர்டர் பண்ணுவோம் அதே மாதிரி தான்.
சேம் அதே ப்ரொசீஜர் தான். இந்த நம்பரை நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி உங்களோட அட்ரஸ் எல்லாமே நீங்க சென்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கொரியர் போட்டுருவான்னு தான் சொல்றாங்க. ஸோ ஓகே, இந்த வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், உங்களுக்கு வேணும்னா மறக்காம ஆர்டர் பண்ணுங்க. அண்ட் then
அண்ணா, இப்போ நம்ம வந்து ஆர்டர் பண்ணனா எத்தனை நாள் கூட ப்ராடக்ட் வந்து நம்ம கிட்ட வந்து சேரும்?
delivery time
Delivery time
delivery சொன்னவங்க 8 நாள் உள்ளே வந்துடுவோம்.
8.
8 டேஸ்ல உங்களுக்கு டெலிவரி ஆயிடும்னு சொல்றாங்க. சார் இப்போ பாத்தீங்கன்னா Cash on Delivery அவைலபிளா இருக்கா இல்ல ஆன்லைன்ல தான் பேமெண்ட் பண்ணுமா?
Cash on delivery இருக்கு sir, cash on delivery.
Cash on delivery இருக்கு. Super. சரி ஓகே, உங்களுக்கும் முடி க்ரோத் ஆகணும் அந்த மாதிரிலாம் நினைச்சீங்கன்னா நான் இங்கே நேரடியாக வந்து பார்த்ததுனால தான் நானும் கன்ஃபர்மேஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி முடி வளரணும், நிறைய கஷ்டப்படுவீங்க, மோனி மாதிரி நிறைய ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க முடி வளரலன்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த 2 பாட்டில் தேடுங்க, 2 பாட்டில் வாங்க, வாங்கி நீங்கள் மண்டியில் போட்டீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த்ஸ்ல உங்களுக்கு முடி வளர்ந்துரும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தாடி வளரணும்னா கூட நீங்க இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கி நீங்க தேய்ங்க, தேய்ச்சினா தாடி முடி எல்லாமே வளரும். ரொம்ப நேச்சுரலா ஆயுர்வேதிக்ன்ற முறையில பண்றாங்க. ஸோ நம்ம வெளியே வேற ஏதோ ப்ராடக்ட்லாம் வாங்கி சும்மா சும்மா ஏதோ தேய்ப்போம். நீங்க அது மாதிரிலாம் ட்ரை பண்ணாம இது மாதிரி நேச்சுரல் முறையில நம்ம முடியை வளர்க்கலாம். ஓகே முனி, எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலாம்?
3 வருஷம் குழந்தை பிடிச்சிட்டு 80 வருஷம் கிழவன் கிழவு தேய்ச்சா கூட அதே ரிசல்ட் வரும். எண்ணெய்
எந்த சைடு எஃபெக்ட், தலைவலி அந்த மாதிரி எதுவும் வராதுல்ல?
இது போட்டால் தலைவலி, மூக்கடிச்சால் ஜலதோஷம் ஒன்றும் வராது. கண்ணில் காய்ச்சா நீர் அது ஒன்றும் கிடையாது.
சைடு எஃபெக்ட், தலைவலிலாம் ஓகே.
சைடு எஃபெக்ட் வந்து ஒன்றும் கிடையாது.
இந்த டேண்ட்ரஃப் அதெல்லாம் எதுவும்
டேண்ட்ரோப்பு, முடி கொட்டாது, உதிராது, பூச்சி பொட்டு பேனு ஈரு ஒன்றும் இருக்காது
நிறைய இல்லை ஏமாத்துவாங்களே, ஆதிவாசி நான் தான் ஒரிஜினல் பிராண்டு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
சார். அதுக்கு என்ன தெரியுமா, இப்போ 490, 390, 590 இது வருவாங்கல்ல, அதெல்லாம் டூப்ளிகேட்டு. ஒரிஜினல் சொன்னால் ஹாஃப் லிட்டர் 1500 ரூபாய். 1 லிட்டர் எடுத்தால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு, 2500 ரூபாய்க்கு வருவாங்க. அதுதான் ஒரிஜினல்.
ஓகே,
ஆனால் டெலிவரி உங்களுக்கு ஃப்ரீ இருக்கும்.
free delivery.
Delivery free இருக்கும், டெலிவரிக்கு ஒன்றும் சார்ஜ் கிடையாது.
Okay ஓகே. இப்போ cash on delivery இப்போ cash on delivery, online delivery ரெண்டுமே இருக்கு.
Cash on delivery, cash on delivery. Okay sir.
ஆஹா,
டேய், எனக்கு தான்டா இங்க கூட்டு வந்த, நீ மசாஜ் பண்ணிருக்க, நான் தான்டா பண்ணணும்.
மசாஜ் மசாஜ் இப்போ ஏய் போடா போடா.
டேய், நான் பண்றேன்டா ஃபர்ஸ்ட்.
நீங்க பண்ணுங்கம்மா.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
ஆஹா, சூப்பரா இருக்குது. ஆஹா, என்னடா வலிக்குது?
தாய் மசாஜ் கேள்விப்பட்டிருப்ப, இது பேய் மசாஜ். சாவு.
மோனி, இப்போ உன்னை யார் வர சொன்னா?
நான் பண்ணடா,
போ, நீலாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல. எங்க வாங்க? நீங்க வாங்க ப்ளீஸ். Thanks. ஆஹா ஆஹா. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி முடி வளரணும், அந்த மாதிரிலாம் ஹேர் ஆயில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அப்புறம் உங்களை காண்டாக்ட் நம்பரும் போடுறேன். நீங்கள் அதை பார்த்து வந்து ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது அண்ட் Cash on Delivery அவைலபிளாக இருக்குது. ஆமாம் போதுமா, thanks thanks, போதும், நன்றி நன்றி. ஸோ இவங்களோட ஒரிஜினல் ரேட் பார்த்தீங்கன்னா ஈச் பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து 1500 அண்ட் ரெண்டு பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக 500 லெஸ் பண்ணி 2500 தராங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தராங்க. ஸோ உங்களுக்கும் முடியெல்லாம் வளரணும்னா கண்டிப்பாக வந்து வாங்குங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒரு 3 பாட்டில் வாங்கி போடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா மோனிக்கு 2 பாட்டில் தேவைப்படும்.
நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன்.
சூப்பர்மா, உனக்கு ஒன்று வாங்கிட்டேன்.
நானும் வாங்கிட்டேன்.
உனக்கு தாடிக்கு, உனக்கு முடிக்கா?
இல்ல இல்ல, முடிக்கு ஃபர்ஸ்ட், அம்மா தாடி, ரெண்டுத்துக்குமே ஓகே தான், ஒரே ஆயில் தானே.
எஸ் அண்ணே, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னது?
எனக்கு அவங்க முடி டூப்ளிகேட்டாக ஒரிஜினலாக இன்னும் தெரில. நான் போயிட்டு தொட்டு பார்த்துட்டு வரட்டா?
போய் பாத்துடா போ.
அண்ணே, உண்மையிலே ஒரிஜினல் தானே?
ஏய், இவரது ஒரிஜினல் தான்.
ஆ, அப்போ இது என்ன 6 மாதம் தேய்க்கிறேன், இவங்கள மாதிரி முடியை வளர்த்துட்டு வரேன். இது எங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மைசூர் டைகர் பிளாக்ல தாங்க பண்ணுறாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அப்படி முடியலன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முக்கியமாக எங்கள்கிட்ட Cash on Delivery அவைலபிளாக இருக்குது. இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? உடனே போய்ட்டு ஆர்டர் பண்ணுங்க.
முடிய வளர்க்குற அவர்கிட்ட நீ சவால் விடுற.
கண்டிப்பாக.
ஆமா, அவரோட அதிகமா வளர்க்குற.
வா போலாம்,
ஓகேவா? நான் தாடியை வளர்க்குறேன். வாங்க போலாம்.
அவ்வளோதான், பாய்.
போவோம்.